ஆதி பாரதி சீரியலில் பார்ட் 1க்கான வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி பாரதிக்கு வந்து மகளாக வந்து சாரதா அம்மா பிறக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கருப்பசாமி குறி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே வந்து பாரதி வந்து அது ஆதியும் ரெண்டு பேரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து வீட்டில் வந்து ஓவராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் வந்து வெறும் ஆரம்பம் தான். என் பொண்ணு என் கூட இருக்கிற வரைக்கும் உங்கள் 3 பேரையும் வந்து நான் சும்மாவே விட மாட்டேன். அதுக்கப்புறமா இந்த ஆதியும் சரி அழகர் பாரதி எல்லாரையும் வந்து ஓட ஓட விரட்டி அடிக்காமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஓவராக பேசணுன்னா இந்த பக்கம் பாட்டி வந்து சத்தம் போடுறாங்க. டேய் இங்கே பாருடா, எதுவாக இருந்தாலும் கொஞ்சமாவது மனசாட்சியோடு பேசுகிறா. இங்கே பாரு, கொஞ்சமாவது நியாயமாயிரு. அவன் அழகரும் ஆதியும் உனக்கு என்ன பண்ணாங்க? ஒன்று மட்டும் சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்க. ஆதி வந்து அவன் தங்கச்சி ஆண்டாளுக்காக தான் உன்னை வந்து போனால் போதுன்னு மன்னிச்சு விட்ருக்கான். இப்போயாவது வந்து திருந்துற வழியை பாரு அப்படின்னு சொல்கிறப்ப, முடியாது, நான் மேற்கொண்டு வந்து பிரச்சனை பண்ணுவேன், உன்னால் என்ன பண்ண முடியும்? நீங்கள் 3 பேரும் வந்து என் கூட இல்லை இல்லை, இங்கே பாரு லக்ஷ்மி, என் கூட இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டு நீ வந்து எனக்கு எதிராக இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்கிறப்ப, இவன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அதிரடியாக ஒரு முடிவு எடுத்துகிட்டு தர்மலிங்கத்தை வந்து மிரட்டுறாங்க. என்னடா இப்போயாவது வந்து ஒழுங்காக திருந்துற வழியை பார்க்குறியா இல்லையா அப்படின்னு கேட்டோன்னே, விடுங்க பாட்டி, அவனெல்லாம் வந்து 4 அடி அடிங்க அப்படின்னு வந்து இந்த பக்கம் பவித்ராவும் சொன்னோன்னே, என்ன நினச்சிட்டு இருக்க பாத்தியா, உன் பொண்ணு கூட வந்து உன்னை மேலே உள்ள மரியாதை அன்பு பாசம் எதுவுமே இல்லாமல் இருக்கானா, நீ அந்த நிலமையில வந்து எல்லாரையும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன், கொஞ்சமாவது வந்து உருப்புடுற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த பொருளை வந்து கீழே போட்டுட்டு இந்த போனால் போகுதுன்னு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் ஆதி பாரதி 2 பேரையும் அழைச்சிட்டு இங்கே கோவிலுக்கு வந்துடுறாங்க. கோவிலுக்கு வந்தோன்னே மனசார வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பாரதி வந்து என்னோடய புருஷன் வந்து ரொம்ப நல்லவர், அவர் வந்து எப்போவுமே நல்லா இருக்கணும், என்னால் தான் எல்லா பிரச்சனையும் வந்தது, அது கூடி சீக்கிரம் சரியாகணும், அவங்க அம்மா திரும்பி வரணும் சாமி, அதுக்கு நீ தான் அருள் புரியணும் அப்படின்னு வேண்டிகிட்டு இருக்க. அந்த சமயத்தில் தான் அலமேலு பாட்டி மேலே வந்து இங்கே சாமி வந்துடுது. சாமி வந்தோடனே சாமி ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே என்ன வேணும், யார் வந்திருக்கா அப்படின்னு கேட்குறப்ப லக்ஷ்மி அம்மா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து அம்மாவை காணோன்னு தேடி வந்திருக்காப்புல, அதுக்கு நீ தான் வந்து நல்ல வாக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்கிறப்ப, ஏ இங்கே பாரு ஆதி, உன்னை விட்டுட்டு உன் அம்மா எங்கேயும் போகலை, உனக்கு வந்து பாரதி ஒன்று தெரிஞ்சுக்க, உனக்கு வந்து மகளாக பிறக்க போகிறா உன் அம்மா சாரதா, அதனால் நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, எப்போதுமே வந்து அவளை வந்து நல்லபடியாக பத்திரமா பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் டக்குன்னு அசந்து தூங்கிடுறாங்க. இந்த விஷயத்தை கேட்டோன்னே இந்த பக்கம் பாரதிக்கு வந்து என்ன செய்கிறது, அப்போ அவங்க என்ன ஆனாங்க அப்படின்னு நம்மளால தான் எல்லா பிரச்சனையுமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே அசந்து தூங்கிடுறாங்க. தூங்கினோன்னு வந்து இந்த பக்கம் வந்து பாரதியை வந்து அழைச்சிட்டு போய் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு, ஏன் பாரதி சரியாக சாப்பிடலையா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, அது ஒன்றும் இல்லை, அப்பப்போ இப்படி தான் வந்து கொஞ்சம் அசரும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப பவித்ரா வந்து சொல்கிறாங்க, ஒன்றும் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, அது அக்கா வந்து எதுவுமே வந்து சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்பப்போ அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இப்படிலாம் வந்து அவரை சொல்லிக்கிட்டு இருக்க, அவர் மேலே எந்த தப்பும் இல்லை பவித்ரா, கொஞ்சம் நேரம் அமைதியாரு அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே சரி முதல்ல அழைச்சிட்டு போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி அம்மாவும் அலமேலு பாட்டியும் வந்து பாரதியை வந்து வெள்ளைக்கோட்டுக்காரங்களை பார்க்குறதுக்காக அழைச்சிட்டு போயிடுறாங்க. அங்கே அந்த சமயத்தில் தான் அங்கே அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆமாம் இப்போ வந்து என்ன தான் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ அவருக்கு வந்து ஒரு தகவல் வந்து கிடைக்கிது. இங்கே சென்னையில் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனோட அம்மா வந்து காணுமா, அந்த தகவல் யார் என்னன்னு தெரிஞ்சாதான் இவங்களா இருக்குமோ அப்படின்னு ஒரு முடிவு பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப இவங்களுக்குள்ள ஒரு வந்து முடிவு எடுத்துகிட்டு இந்த பக்கம் வந்து ஒரு அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து செய்கிறாங்க. அப்போ என்ன செய்கிறேன்னு தெரியாமல் அங்கே உள்ளவங்க வேலை செய்கிறவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி சார் கொஞ்சம் நேரம் வந்து யார் என்னென்னு வந்து பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் சொல்கிறத முதல்ல செய்யுங்க, அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. அப்போ தான் ஆதி பாரதி ரெண்டு பேரும் வந்து கரெக்டாக வந்து சாரதாமா இருக்கிற இடத்துக்கே வந்து அந்த ரூம் வழியாக அப்படியே நவுந்து போகிறாங்க. அவங்க வந்து கரெக்டாக ஏதோ ஒரு வந்து பொருளை வந்து ஆதி வந்து தட்டி விட்டோன்னே டக்குன்னு வந்து கீழே குனிஞ்சு எடுத்து கொடுக்குறாங்க. சாரதாமா இந்த பக்கம் நவுறுறதை வந்து ஆதியும் சரி பாரதியும் சரி கவனிக்காமல் இந்த பக்கம் விட்டுடுறாங்க. பாட்டி கவலையோடு வந்து லக்ஷ்மி அம்மா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, அம்மா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு ஒரு விஷயம் தெரியும், அதை வந்து நான் ஆதியும் பாரதிக்கிட்டையும் முழுசாக வந்து எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப ஆதியோட அம்மா வந்து ரொம்ப கஷ்டம்தான் தேடி கண்டுபிடிக்கிறது, அதனால் பாரதிக்கு வந்து மகளாக வந்து அவங்க நல்லபடியாக பிறக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, என்ன இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க, என்ன உண்மையோ அதுதான் சொல்ல முடியும், சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து தெரியாமல் இருக்கிறது, கூடிய சீக்கிரமே வந்து எல்லா பிரச்சனையும் தீர்வாகும், ஆதி வந்து மனசை வந்து பக்குவப்படுத்திக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே அலமேலு பாட்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிறது என்னால் வந்து நம்பவே முடியலன்னு பவித்ராவும் சரி லக்ஷ்மி அம்மாவும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சில இது ஒரு விஷயம் வந்து நடந்தால் அதுக்கு வந்து ஆரம்பம்னு ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் வந்து முடிவுன்னு இருக்கும், அதுதான் வந்து இயற்கை. அதனால் நடக்கிறத வந்து மனசார வந்து ஏற்றுக்கிறத தவிர வேறு எதுவும் கிடையாது. ஆதிக்கு வந்து புரிய வைக்க வேண்டியது நம்முடைய கடமை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி தவிச்சிக்கிட்டு இருக்காங்க இந்த பக்கம் அலமேலு பாட்டி. அதோட முடியுது எபிசோடு.